السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை அதனுடைய தஃப்சீர் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்று கடைசி வசனமாக கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், அது யாருடைய வழி அல்ல, யார் மீது யார் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்களோ அவர்களுடைய வழியும் அல்ல. யார் மீது அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்பட்டுச்சோ அவருடைய வழியும் கிடையாது, வழிகட்டு சென்றவருடைய வழியும் அல்ல என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அல்லாஹ்விடத்துல நாம தினந்தோறும் சொல்றோம், இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ் எங்களுக்கு நேரான அந்த வழியத்தா என்று நம்ம கேட்கிறோம். அந்த நேரான வழி என்ன? இஸ்லாமிய மார்க்கம் தான் என்று நம்ம சொன்னோம். அப்புறம் அந்த நேரான வழி, அந்த இஸ்லாமிய மார்க்கம் எப்படி அதை நாம பின்பற்ற வேண்டும், எப்படி நாம அதை விளங்க வேண்டும் என்பதற்கு அடுத்த வசனத்தை அல்லாஹ் விளக்க சொல்றோம். அந்த நேரான வழி எப்படிப்பட்ட வழி? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யார் மீது அல்லாஹ் அருள் புரிந்தானோ அவர்கள் சென்ற வழி என்று அல்லாஹ் சொல்றான். நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம், அல்லாஹ் யார் மீது அருள் புரிந்தான்? நாலு விதமான மக்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான்றதை பார்த்தோம். நபிமார்கள், ரசூல்மார்கள் ஒண்ணு. ரெண்டாவது சித்திகீன்கள், அதாவது சித்திகீன்னா யாரு? உண்மையாளர்கள், அவங்க யாருன்ற விவரத்தை பார்த்தோம். மூணாவது ஷுஹதாக்கள், ஷஹீதானவங்க யாரு அப்படின்றத பத்தி பார்த்தோம். அடுத்து நான்காவது சாலிஹூன், நல்ல மக்கள். இந்த நான்கு வகையான மக்கள் மீது அல்லாஹ் தஆலா அருள் புரிந்திருக்கிறான். இவர்கள் சென்ற வழியில தான் நாம போனோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா இன்னும் விளக்கமா சொல்றோம். என்ன சொல்றான்? அது யாருடைய வழி அல்ல, யார் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்களோ அவர்கள் சென்ற வழி அல்ல, மேலும் வழிகட்டு போனவங்களுடைய வழியும் அல்ல. அப்ப அல்லாஹ் தஆலா அந்த நேரான வழிக்கு விளக்கத்தை நமக்கு தெரியப்படுத்துறான். அது எப்படிப்பட்ட வழி அல்ல, ரெண்டு விதமான விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். ரெண்டு தரப்புல மக்களை சொல்றான், ரெண்டு தரப்பினரை சொல்றான் அல்லாஹ் தஆலா. அவங்க சென்ற வழி கிடையாது. யார் முதல் தரப்பினர்? யார் மீது அல்லாஹ்வுடைய யார் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்களோ அவருடைய வழி கிடையாது. அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவருடைய வழி கிடையாது ஒண்ணு. ரெண்டாவது யாருடைய வழி அல்ல, யார் வழிகட்டு போனாங்களோ அவங்களுடைய வழியும் அல்ல என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்றான். அப்போ யார் மீது அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்பட்டுச்சு, யார் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்க என்று பாத்தீங்கன்னா, அவர்கள் சத்தியத்தை அறிந்தவர், அவர்கள் சத்தியத்தை அறிந்திருந்தார்கள், ஆனால் அதன்படி செயல்படல. நான் முன்னாடியே சொன்னேன், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதை நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிறோமே, அதுல ரெண்டு விஷயத்தை கேட்கிறோம். ஒண்ணு என்ன? நேரான பாதைக்கான அந்த கல்வி அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கிறோம். எந்த பாதை? அந்த பாதைக்கான தெளிவை கல்வியை தான் கேட்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த கல்வியை அறிந்து கொண்டோமே அதன்படி அமல் செய்வது. இது ரெண்டுமே இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்ல வந்துரும். அப்ப அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவங்க யாருன்னு சொன்னா, அவர்களுக்கு கல்வி இருக்கும், சத்தியம் என்னன்னு தெரியும், ஆனா அவங்க செயல்பட மாட்டாங்க, அதன்படி நடக்க மாட்டாங்க. இவங்க என்ன ஆனாங்க? அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு இவர்கள் ஆளானார்கள். அப்போ யாருக்கெல்லாம் அல்லாஹ் கல்வியை கொடுத்து அந்த கல்வியின்படி செயல்படாமல் இருக்கிறாங்களோ இவர்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவங்க. இதுல முதன்மையா யார் வருவா? யூதர்கள் வருவாங்க. யூதர்கள் இதுல வருவாங்க. ஏன்? யூதர்களுக்கு அல்லாஹ் தஆலா கல்வியை கொடுத்தான், அவங்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான், தௌராத் என்ற வேதத்தை கொடுத்தான், அதுல அவங்க கல்வியை பெற்றாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு தெளிவை கொடுத்தான். ஆனா அதை அவங்க நடைமுறைப்படுத்தல, அதை அவங்க செயல்ல கொண்டு வர. அதைத்தான் பாருங்க, அல்லாஹ் ஒரு உதாரணத்தின் மூலமா நமக்கு தெரியப்படுத்துறான். மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத் சும்ம லம் யஹ்மிலுஹா கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபார். யார் மீது யார் தௌராத் என்ற வேதத்தை யார் கொடுக்கப்பட்டாங்களோ, யார் தௌராத் வேதத்தை சுமந்தார்களோ அவங்களுக்கான உதாரணம் என்ன? ஏடுகளை சுமக்கக்கூடிய கழுதைக்கு ஒப்பானதாகவும் நல்லா சொல்றோம். யார் தௌராத்தை சுமந்தார்களோ அவங்க யாரு? யூதர்கள். அவங்களுடைய உதாரணத்தை அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்? ஏடுகளை சுமக்கக்கூடிய கழுதை. கழுதை மீது நல்ல காஸ்ட்லியான புக்கு, மார்க்கத்துல நல்ல பெரிய பெரிய அறிஞர்கள் எழுதின, இமாம்கள் எழுதின ஹதீஸ்கள், குர்ஆன் ஆயத்துகள் எல்லாத்தையும் நம்ம வைத்தா கூட அது சுமந்துட்டு போகும், அது ஒன்றும் தெரியாது. அது மாதிரிதான் இந்த யூதர். இந்த யூதர் எப்படிப்பட்டவங்க? அவங்களுக்கு கல்வி கொடுக்கப்பட்டுச்சு, இதுதான் சரியான பாதைன்ற தெளிவு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அது எப்படி நடக்கல. இதனால இவங்க என்ன ஆனாங்க? அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்க. இதுக்கு ஒரு விஷயத்தை பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால சொல்றான், அல்லதீன ஆத்தைனாஹுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும் வ இன்ன ஃபரீகம் லயக்துமுல் ஹக்க வ ஹும் யஅலமூன். அல்லாஹ் சொல்றான், யாருக்கு நம்ம வேதத்தை கொடுத்தோமோ, யாருக்கு நாம வேதத்தை கொடுத்தோமோ அதுல வேதம் கொடுக்கப்பட்டவங்க, வேதம் கொடுக்கப்பட்டவங்க யூத கிறிஸ்தவர். அப்ப யாருக்கு நம்ம வேதத்தை கொடுத்தோமோ அதுல அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னு சொன்னா, அவர்கள் இந்த தூதரை இறுதி தூதர் என்பதை நன்றாகவே அறிவார். யாருக்கு அல்லாஹ் வேதத்தை சென்ற மக்கள்ல கொடுத்தானோ அவர்கள் இந்த தூதரை பற்றி, நபியை பற்றி, இவர்கள் தான் இறுதி தூதர், இந்த தூதரை பத்தி தான் நம்ம வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு என்பது நன்றாகவே அவங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும்னா, அல்லாஹ் அதுக்கு ஒரு ஓமையை சொல்றான். என்ன?
எப்படி தங்களுடைய குழந்தையை அறிவார்களோ அது மாதிரி இந்த நபி அறிவார்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க குழந்தை எப்படின்னு சொல்லி தெரியும். இதான் என் மக, இதான் என் மகள் என்பதை குரலை வச்சு கூட அறிஞ்சிருவாங்க. ஆனா இங்க அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய குழந்தைகளை எப்படி அவர்கள் அறிவார்களோ அது மாதிரி இந்த நபிதான் இறுதி தூதர் என்பதை அவர்கள் நன்றாகவே அறிந்திருக்கிறார். ஆனா என்ன அல்லாஹ் சொல்றான், அவங்கள ஒரு கூட்டத்தார்கள் என்ன செய்தாங்க, சத்தியத்தை அறிந்து கொண்டே அவர்கள் அதை மறைத்து விட்டார்கள். அல்லாஹ் சொல்றான். தெரியும், ஆனா மறைச்சிட்டாங்க, அதன்படி செயல்படாம போயிட்டாங்க. அப்போ இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு என்ன செய்தான், கல்வியை கொடுத்தான், தெளிவை கொடுத்தான். ஆனா அவங்க என்ன செய்யல, அதன்படி நடக்கல. ஆகவே அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, ரெண்டாவது தரப்பினர். அவங்க யாரு? வலப்பாலி, வழி தவறி போனவங்க. வழி தவறி போனவங்கன்னா யாரு? யாருக்கு அல்லாஹ் தாலா கல்விய அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான், ஆனா அந்த கல்வியை அவங்க அறியல, அறியாமையில் இருந்துட்டாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க? அல்லாஹ் அவர்களுக்கு கல்வியை கொடுத்தா, ஆனால் அந்த கல்வியை அவர்கள் அறியாமல் அறியாமல் இருந்தாங்க, ஜஹாலத்துல இருந்தாங்க. ஆனால் என்ன செயல்பட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ யாரெல்லாம் கல்வியை பெற்றிருந்தோம் அதை அறியாமல் விட்டுட்டாங்களோ, அதை தெரிஞ்சுக்காம விட்டுட்டாங்களோ, அறியாமல் இருந்தாங்களோ, ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, செயல்பாடுன்ற பேர்ல சில விஷயங்களை செய்து கொண்டிருப்பாங்க. இதுல முதன்மையா யார் வருவாங்க என்று பார்த்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்துவர்கள் வருவாங்க. இதுல முதன்மையா யார் வருவா? கிறிஸ்துவர்கள் வருவாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் தாலா அந்த கிறிஸ்துவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, அல்லாஹ் அவங்களுக்கு வேதத்தை கொடுத்தான், அதுல என்ன இருக்குன்னு அவங்க செயல் பார்க்கவே இல்லை, அதை அறிந்து கொள்ளவே இல்லை. என்ன பண்ணாங்க? அமல் செய்தார்கள். இதுக்கு ஒரு உதாரணம் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, குர்ஆன்ல ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி ஏழாவது வசனத்துல, وَجَعَلْنَا فِي قُلُوبِ الَّذِينَ اتَّبَعُوهُ رَأْفَةً وَرَحْمَةً وَرَهْبَانِيَّةً ابْتَدَعُوهَا مَا كَتَبْنَاهَا عَلَيْهِمْ إِلَّا ابْتِغَاءَ رِضْوَانِ رِضْوَانِ اللَّهِ. அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு நாம் என்ன செய்யலாம், அவங்களுடைய உள்ளத்துல நாம் அவங்களுடைய உள்ளத்துல இவ்வாறு ஏற்படுத்தணும். என்ன? இரக்கத்தையும் அதே மாதிரி அவங்கள்ட்ட என்ன செய்யும், மென்மையை நாம ஏற்படுத்தணும். யார் மீது, யார்கிட்ட? ஈசா நபியை பின்பற்றக்கூடிய அந்த மக்கள் மீது நாம என்ன பண்ணணும் சொன்னா, அவர்கள் ஈசா நபியை பின்பற்றினார்கள், அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்தோம், இரக்கத்தையும் அந்த ஒரு அருளையும் நம்ம அவங்கள்ட்ட ஏற்படுத்தணும். அவங்களுடைய உள்ளத்துல இயல்பாவே என்ன அந்த எண்ணெய் அந்த இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அவங்க, துறவரத்தை. துறவரம்னா என்ன? இஸ்லாமிய மார்க்கத்துல மார்க்கம் திருமணத்தை செய்ய சொல்லுது. நபிமார்கள் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. யார் ஒருவர் திருமணம் என்பது இந்த மார்க்கத்துல சுன்னத்துனா என்ன அர்த்தம்? சுன்னத்துனா செஞ்சா செஞ்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம்னு அர்த்தம் கிடையாது. யார் ஒருவர் திருமணம் செய்யவில்லை என்றால் வழி தவறி போயிடுவாரோ அப்படிப்பட்டவர் மீது திருமணம் செய்வது கட்டாய கடமை. திருமண சுன்னத்துனா வழிமுறைன்னு அர்த்தம். அந்த வழிமுறை சிலருக்கு கடமையா இருக்கும், சிலருக்கு விரும்பத்தக்க சுன்னத்தாக இருக்கும். யார் ஒருவர் திருமணம் செய்யலன்னு சொன்னா தவறான வழிக்கு போயிடுவாங்கன்ற ஒரு பயம் ஏற்படுதோ அப்படிப்பட்டவங்க மீது திருமணம் செய்வது கட்டாய கடமை. யார் ஒருவர் திருமணம் செய்யலைன்னாலும் அவர் கற்போடு இருப்பாரு, அவரு வழி தவற மாட்டாருன்னு சொன்னா அவர் திருமணம் செய்து கொள்வது மிக நல்லது, சுன்னத்து வழிமுறை. அப்ப மார்க்கம் இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை வைக்குது. இப்போ கிறிஸ்தவர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அல்லாஹ் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மார்க்கத்துல சொல்லவே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, மார்க்கத்தை முறையா அறியாம துறவரம், இந்த பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் சொல்லிட்டு அதுதான் என்னவோ அல்லாஹ்வை நெருங்குவதற்கு முக்கியமான ஒரு வழி மாதிரியும் இந்த உலக பற்றிலிருந்து அதை நாம விலகி இருப்பதற்கு இந்த துறவரம் தான் ஆன்மீகத்துல முழுமையா ஈடுபட்டு கன்னியாஸ்திரிகளாகவும் பாதிரியாராகவும் பாஸ்டராகவும் ஆகிறதான் சரியானது, இதுதான் மார்க்கத்துல சொல்லப்பட்டதுன்ற மாதிரி என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் சொல்றான். அவர்களாக உருவாக்கி கொண்டாங்க. நாம அதை அவங்களுக்கு எழுதவே இல்லை, நாம அதை அவங்களுக்கு சொல்லவே இல்லை, நல்லா சொல்றோம். இப்ப இஞ்சில் வேதத்துல இந்த துறவரம் என்ற ஒண்ணு கிடையவே கிடையாது. இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அதை உருவாக்கிட்டாங்க. என்ன காரணம்? நாலேஜ் இல்லை, மார்க்கத்துல அந்த கல்வி இல்லை. கல்வி இல்லாம அவங்களாம் சில விஷயங்கள் என்ன செய்தாங்க, செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப யாருக்கு கல்வி இல்லாம செயல்படுறாங்களோ அவர்கள் வழிகெட்டு போவாங்க. மார்க்கத்துல மிக மிக முக்கியமானது கல்வி. கல்வி இல்லைன்னா தவறான விஷயங்களை தான் மார்க்கம்னு செயல்படுத்துறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, இன்னைக்கு நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய நம்மோடு வாழக்கூடிய சுன்ன ஜமாத்துன்ற பேர்ல உள்ள முஸ்லீம்களை சொல்லலாம். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? நல்ல எண்ணம் இருக்குது, ஆனா என்ன, மார்க்கத்துல இல்லாத விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. மார்க்கத்துல இல்லாத விஷயங்களை எல்லாம் மார்க்கம்ன்ற பேர்ல செஞ்சுட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு ரஜப் இருபத்தி ஏழு ரசூலுல்லாஹ் வந்து மேராஜுக்கு போனாங்க, நோன்பு வைங்கன்னு வைப்பாங்க. அதே மாதிரி ஷாபான் பதினஞ்சு அதே என்ன சபை பராத்துன்ற பேர்ல அந்த இரவை உயிர் தூக்கணும், பகலை வந்து நோன்பு வைத்து நம்ம அமல் செய்யணும் என்ற பேர்ல செய்வாங்க. இதை வந்து மார்க்கு நமக்கு சொல்லவே இல்லை. அப்போ யாரிடத்துல முறையான கல்வி இருக்காதோ அவங்கள்ட்ட என்ன செஞ்சிடும், வழிகேடு இலகுவா வந்துடும். அதனாலதான் மார்க்கத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ யார் ஒருவர் இந்த மார்க்கத்துல புதியதாக ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவாரோ அது ரத்து செய்யப்படும். அப்ப மார்க்கத்துல ஒரு விஷயத்துல நம்ம எதை செய்யறதா இருந்தாலும் நான் அல்லாஹ்வுக்காக செய்யறேன், இஹ்லாஸோட செய்யறேன் எல்லாம் இருந்தாலும் என்ன வேணும்? மார்க்கத்துல அது இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அது அந்த இருந்ததுன்னு சொன்னா செய்யலாம், இல்லையா செய்யக்கூடாது. இப்ப நம்ம நிறைய பேர் என்ன, அமல் செய்யறது தப்பா, நோன்பு வைக்கிறது தப்பா, இது மாதிரி இந்த வணக்கத்தை செய்யறது தப்பா, இந்த திக்ர ஓதுறது தப்பா என்று சில பேர் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்ப அங்கதான் நம்ம ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறோம். மார்க்கத்துல நாம கல்வி அறிவு இல்லாம செயல்பட்டா அது வழிகட்டுல கொண்டு போய் தான் தள்ளும். அதனாலதான் ரசூலா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு ஜும்மா பிரசங்கத்திலும் ரசூலா அந்த வார்த்தையை சொல்றாங்க, فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. மார்க்கத்துல ரசூலா சொல்றாங்க, வார்த்தைகளிலே சிறந்தது எந்த வார்த்தை? அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தை வேதம். வழிமுறைகளிலே சிறந்தது எந்த வழி? சிறந்த வழி நபிசாசனம் காட்டிய வழிதான். அடுத்து சொல்றாங்க, நாம் காரியங்களிலேயே மிக கெட்டது என்ன? நூதனமான விஷயங்கள் தான். ஒவ்வொரு நூதனமான விஷயங்களும் ஒவ்வொரு பிதாத்தான விஷயங்களும் என்னவாகும்? வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாங்க அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கத்துல இருக்கக்கூடிய நாம இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம எந்த ஒரு அமலை செய்யறதா இருந்தாலும் நமக்கு அது பற்றிய கல்வி வேணும். கல்வி இல்லாம செயல்பட்டா வழிகெட்டு போயிடுவாங்க. அதைத்தான் நீங்க நிறைய பேர் ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பாருங்க, கல்வி இருந்தும் சிலர் என்ன செய்ய மாட்டாங்க, செயல்பட மாட்டாங்க. அவங்க யாரு? அவங்க அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவங்க. இதுல முதன்மையா யார் வருவா? யூதர்கள் வருவாங்க. வேற யாருன்னா வருவா? முஸ்லிம்களையும் சில பேர் வருவாங்க. யார் வருவா? நீங்க தௌஹீத்னு சொல்லக்கூடிய மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா மார்க்கத்தை கல்வியை பற்றி சில விவரங்கள் தெரியும். பெருசா நாலேஜ் இல்லைன்னா கூட ஒரு சில விவரங்கள் அறிஞ்சிருப்பாங்க. எல்லாருக்கும் தெரியும் என்ன, ஜமாத் தொழுகையை பேண வேண்டும், மார்க்கத்துல தொழுகை கடமை என்று சொல்லுவாங்க. அதை பேச சொன்னா இரவு ஃபுல்லா ஃபஜருடைய சிறப்பு பேசுவாங்க, காலைல ஃபஜர் தொழுவ மாட்டாங்க. இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி பாருங்க, மார்க்கத்துல எத்தனை பெண்களை பார்க்கிறோம். ஹிஜாப் என்பது கடமைன்னு தெரியாதா? மார்க்கத்துல அந்நிய ஆண்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது? நாம வந்து ஹிஜாபை மார்க்கம் கடைபிடிக்க சொல்லுது. அவங்க இடத்துல வந்து ஹிஜாப் இல்லாம என்ன செய்யக்கூடாது, அவங்க வெளியேறக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. சொல்லியிருந்தா கூட என்ன, நிறைய பேர் அதெல்லாம் என்ன செய்யறது இல்ல, செயல்படுத்துவது இல்ல. அப்ப இப்படிப்பட்ட ஒன்னா ஆயிடுவாங்க, அல்லாஹ்வுடைய அந்த கோபத்திற்கு ஆளாயிடுவாங்க. இது வெறும் யூதனுக்கு மட்டும் சொல்லப்பட்டது இல்ல, இந்த பண்பு யாருக்கெல்லாம் இருக்கோ எல்லாத்துக்கும் பொருந்தும். மார்க்க கல்வி இருந்தும் அதை செயல்படுத்துறான்னு சொன்னா, நடைமுறைப்படுத்துறான்னா அவர் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர். அதனாலதான் பாருங்க, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் நம்ம கேட்கிறோமே, நம்ம இந்த ரெண்டு விஷயத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும். என்ன?
அல்லாஹ் உன்னிடத்துல நாங்க அந்த நேரான பாதையினுடைய அந்த கல்வியை கேட்கிறோம், அதன்படி அமல் செய்வதற்கான தௌஃபீகையும் கேட்கிறோம். இதுதான் சரியான வழிமுறை. அப்ப இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா மூன்று தரப்பினர் சொல்றான். ஒருத்தவங்க யாரு? அல்லாஹ்விடத்திலிருந்து நேர்வழி என்ற கல்வியை அறிந்தவர்கள், அதன் அடிப்படையில் செயல்பட்டவங்க, இல்மும் இருந்துச்சு அமலும் செய்தாங்க. இவங்க சொர்க்கவாசிகள், உண்மையான முஃமின்கள். அடுத்து ரெண்டாவது தரப்பு என்ன? அல்லாஹ் அவங்களுக்கு கல்வியை கொடுத்தான், செயல்பாடு கிடையாது. இவங்க என்ன ஆயிட்டாங்க? அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானாங்க. இதுல முதன்மையா யார் வருவா? யூதர்கள் வருவாங்க. அவங்கள மாதிரி இந்த பண்புல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வருவாங்க. அடுத்து மூணாவது தரப்பு யாரு? வழிகட்டு போனவங்க. இவங்க யாரு? கல்வியை பெறல, முறைய கல்வி அறியல, அறியாமல் இருந்து கொண்டிருந்தார்கள். அதன் காரணத்தினால் அவங்க என்ன ஆயிட்டாங்க? வழிகட்டு போயிட்டாங்க. மார்க்கத்துல இல்லாத விஷயங்களை எல்லாம் மார்க்கமாக கருதி செயல்பட்டாங்க, அதனால வழிகட்டு போயிட்டாங்க. இந்த மூன்று தரப்புல நாம அல்லாட்ட திறந்தோறும் என்ன கேட்கிறோம்? அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை கொடுத்துடு, எந்த வழியை தந்துடாத, உன்னுடைய கோபத்திற்கு ஆளானாங்களே அவங்க வழியை கொடுத்துடாத, வழிகட்டு போனாங்களே அவங்களுடைய வழியை எங்களுக்கு தந்துடாத என்று தினந்தோறும் என்ன செய்யணும்? அல்லாட்ட பிரார்த்தனை செய்யணும்ன்றதை பார்க்கணும். அடுத்து இங்க இன்னொரு விஷயத்தை நம்ம விளங்கணும். என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பிறகு கிறிஸ்துவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல அவங்க அறியாமையில வழிகட்டுல இருந்தாலும் சில விஷயங்கள்ல கல்வியை அறிந்திருந்தும் அவங்க என்ன செய்யல, செயல்படுத்தல. எப்படி யூதர்கள் ரசூலுல்லாவை பற்றி அறிந்திருந்தார்களோ அதே மாதிரி கிறிஸ்துவர்களும் அறிந்திருந்தார்கள். இன்னைக்கும் தெரியும், கிறிஸ்துவ மதத்தை உண்மையில படிக்கிறவங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர், இவங்க நம்பணும், இந்த மார்க்கத்தை ஏத்துக்கணும், இதுதான் சரியான முறை என்பது அவங்களுக்கு தெரியும். ஆனா என்ன செயல்படுறது? அப்ப கிறிஸ்துவர்கள்ல யாரெல்லாம் இந்த நிலையில வருவாங்களோ பெரும்பான்மை வந்துருவாங்க இந்த நிலையில. இவங்க எப்படிப்பட்டவங்க? இவங்களும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவங்க. யூதர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களாக இருந்தும் யாரெல்லாம் மார்க்க கல்வி அல்லது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது வேதத்தின் கல்வியை பெற்றிருந்தோம் அதன்படி செயல்படாம விட்டுட்டாங்களோ அவங்களும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாயிடுவாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, ஒரு மனிதனுக்கு நேரான கல்வி என்ற அந்த கல்வி கிடைப்பதும் அதன்படி அமல் செய்வதற்கான தௌஃபீக் கிடைப்பதும் மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கடமையான தொழுகையில பதினேழு முறையும் சுன்னத்தான தொழுகையில நாம் என்ன செய்யறோம்? அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த நேரான கல்வியை, அந்த நேரான பாதையை பெறுவதற்கு சரியான கல்வியும் அதன்படி அமல் செய்வதற்கு அந்த அமலும் அல்லாஹ்ட்ட நம்ம என்ன செய்யணும்? கிடைக்கணும்னு சொன்னா முழுமையா அல்லாஹ்ட்ட நம்ம அதை பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கணும், தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா இல்மு இருக்குது, அமல் இல்ல, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாயிடுவோம். அமல் இருக்கு, இல்மு இல்ல, கிறிஸ்தவர்கள் மாதிரி வழிகட்டு போயிடுவோம். இந்த ரெண்டு நிலையும் வரக்கூடாதுன்னு சொன்னா நாம அல்லாஹ்விடத்துல இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏதோ சூறா மாதிரி ஓதிட்டு போறது கிடையாது. இதுல நம்ம அல்லாஹ்ட்ட இந்த பிரார்த்தனையை கேட்கிறோம். இதுல இருந்து நம்ம அல்லாஹ்ட்ட இந்த தவக்குலை வைத்து நம்ம அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? நேரான பாதையை கொடு என்பது கல்வியை தா, அதன்படி அமல் செய்வதற்கான வாய்ப்பையும் தா என்று உருக்கமான முறையில கேட்கிறோம். ஆக அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.